இதை சொன்னதும் அந்த நண்பர் புரிந்து கொண்டு தன்னை திராவிடர் கழகத்திலே உடனடியாக இணைத்துக் கொண்டிருக்கிறார். இது வரலாறு. அதேபோல் நீங்கள் ஆதித்தமிழர் பேரவை என்று அழைத்துக் கொண்டாலும், நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் என்று அழைத்துக் கொண்டாலும் இயக்கம் தான் வேறு வேறே தவிர சிந்தனை, கொள்கை எல்லாம் ஒன்றுதான். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பதுதான் திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை கொள்கை. அதனால்தான் தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், ஏன் சமதர்மம் சிந்தனை கொண்டிருக்கக்கூடிய பணக்காரர்கள், ஜமீன்தார்கள் என அனைவரும் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான், திராவிட இயக்கத்தால் ஈர்க்கப்பட்டவர்கள், திராவிட இயக்கத்திற்காக தோள் கொடுத்திருக்கிறார்கள் என்பது நீண்ட நெடிய வரலாறாகும். ஆதித்தமிழர் பேரவை மாநாட்டில நான் கலந்து கொள்வதோ, அருந்ததியர் எழுச்சி மாநாட்டிலே நான் கலந்து கொள்வதோ யாரும் ஆச்சரியப்பட வேண்டிய செய்தியாக நீங்கள் கருத வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், திராவிட இயக்கத்திற்கும் அருந்ததி இயக்கத்திற்கும் பல்வேறு தொடர்புகள் உண்டு, வரலாறுகள் உண்டு. திராவிட இயக்கத்துக்கும் அருந்ததி இயக்கத்தை சார்ந்த தலைவர்களுக்கும் வரலாற்றின் தொடர்ச்சியாக நெருக்கமான நட்பும் பந்தமும் பாசமும் தொடர்ந்து இருந்திருக்கிறது. அது இருந்து வருகிறது, அது இருக்கத்தான் போகிறது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அருந்ததி இயக்கத்தினுடைய முன்னோடிகளில் ஒருவராக விளங்கிய, ஒரு சிறந்த தலைவர்களில் ஒருவராக விளங்கிய எஸ்.சி. குருசாமி அவர்கள் நீதி கட்சியின் ஆரம்ப தலைவர்களில் ஒருவராக, அதேபோல் அருந்ததி இயக்கத்தின் முன்னோடி தலைவர்களில் ஒருவரான திரு எம். ஜெகநாதன் அவர்களும் நீதி கட்சியினுடைய ஆரம்ப தலைவர்களில் ஒருவராக இருந்து செயல்பட்டிருக்கிறார்கள். 1920ஆம் ஆண்டு மதுரை மாவட்ட உத்தமபாளையத்தில் அருந்ததியர் மகாஜன சபை என்று ஒரு அமைப்பு தொடங்கி வைக்கப்பட்டது. அதை உருவாக்கியவர் நீதி கட்சியினுடைய தலைவர்களில் ஒருவராக இருந்த பி.டி. ராஜன் அவருடைய சித்தப்பா லட்சுமணசாமி அவர்கள். எனவே தமிழகத்தில் தொடங்கப்பட்ட அருந்ததி இயக்கத்திற்கும் திராவிட இயக்கத்திற்கும் நெருக்கமான தொடர்பு அப்பொழுதே உருவாகி இருக்கிறது. இது தமிழகத்தில் மட்டுமா? இலங்கையில் இருந்த அருந்ததி இயக்கத்திற்கும் திராவிட இயக்கத்திற்கும் அதே தொடர்பு நீடித்திருக்கிறது.
இலங்கையில அருந்ததியர் ஊழியர் சங்கம் நிறுவிய ஆ. மாடசாமி, திராவிட கழல் சுந்தராஜ் ஆகிய மூவருமே தந்தை பெரியாருடைய சீடர்களாக விளங்கியவர். அகில இந்திய அருந்ததியர் சங்க தலைவராக எம். எம். ராஜகோபால் அவர்கள் தமிழக வந்த நேரத்தில் அறிஞர் அண்ணா அவர்களிடத்தில், நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களிடத்தில் பல்வேறு ஆலோசனைகளை நடத்தியிருக்கிறார்கள். இன்று இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய அதிகமானவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் தலைமையிலே தான் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதும் வரலாறு. நான் அதிகமானமாக மட்டும் பார்க்கல, ஒரு அதிசயமானாகவும் இன்றைக்கு நான் அவரை பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.